அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன்கள் சிம்ம ராசி நண்பர்களுக்காக. இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 1.5-2 வருஷமாக ஏகப்பட்ட அவஸ்தைகள், குடும்பத்தில் நிம்மதி இல்லை, மனஸ்தாபங்கள், யார் கூட பேசினாலும் மனஸ்தாபம், நம்ம நல்லது விஷயத்தை சொன்னால் கூட யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, இப்படிப்பட்ட குழப்பத்தில் இருக்கீங்களே அப்படின்னு நினச்சி நீங்கள் இருப்பீங்க. எங்களுக்கு ஏதாவது விமோசனம் கிடைக்காதா, நிம்மதி கிடைக்காதா அப்படின்னு கேட்டேன்னா, அஷ்டம சனி 6, 7 கூடிய அதிபதியான சனி 8ஆம் இடத்துக்கு போக போகிறாரு அடுத்த மார்ச் மாதம். அதனுடைய தாக்கம் இப்போத்துலேருந்தே வந்துடுது, உங்களுக்கு ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதனால் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இன்னெவிட்டபிள். யார் கூட பேசினாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்கும், இன்னும் கண்டினியூ ஆகும். ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைக்கிறதுலையும் தாமதம் ஏற்படும். ஏன்னா 2ஆம் இடத்திற்கு சனி பார்வை அப்படிங்கிறனால நீங்கள் அடுத்தவங்க கிட்ட பேசும்பொழுது வார்த்தையால் குத்தி குத்தி பேசுவீங்க. அதாவது சில பேர் தெரியுமா, யார் என்ன பேசினாலும் சரி நக்கல் பேச்சு பேசுறது, அடுத்தவங்களை காயப்படுத்தி பேசுறது, அடுத்தவங்களுடைய நிலையை தெரிந்து கொள்ளாமல் பேசுவது அப்படிங்கிற விஷயம்லாம் இப்போ உங்களுக்கு வந்திருக்குங்க. இதனால் எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா சார், எங்களுக்கு நிம்மதியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நிம்மதி குறைவாக இருந்தாலும் நிறைவான வருமானத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தசமஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதும் குரு இருக்கிறது உங்களுக்கு பண வருமானத்தில் தொய்வை ஏற்படுத்தாது. ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். கோயில் குளங்களுக்கு போகிறது, நீங்கள் வீட்டில் ஏதாவது சுமங்கலி பிரார்த்தனை, ஏதாவது இந்த ஆன்மீக சம்பந்தமாக ஏதாவது பண்ணுறது, அடிக்கடி கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி வரணும் ஜாஸ்தி வரணும்னு கடவுள் நம்பிக்கை சார்ந்த புத்தகங்களை படிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இது குடும்ப தலைவிகளுக்கு தான் ஜாஸ்தி இருக்குது. சரி சார், என் குழந்தை வந்து என்னை இப்போ வந்து வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கான், என் பையன், அவனுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன்னா, 5ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு 10ஆம் இடத்துல இருந்து கொண்டு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. குழந்தைகள் மூலமாக, உடன்பிறப்புகள் மூலமாக வருமானம் ஏற்படுகின்ற மாதம் இது. ஸோ அதனால் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு பெருசாக பிரச்சனை இல்லை. பட் குடும்பஸ்தானம் 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருந்தாலும் 2ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு ஜனவரி 4ஆம் தேதி போகிறாரு. இதனால் உங்களுக்கு வியாபாரத்தில் மந்தத்தன்மை ஏற்படுகின்ற, வியாபாரத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற தடுமாற்றமான மாதமாக இருக்கும். ஸோ எங்களுக்கு வியாபாரம் பெருசாக இருக்காதா சார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. ஆமாம், கொஞ்சம் டல் ஆகும். அந்த டல்னஸை எப்படி போக்குறது அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் மனசை தயார்படுத்திக்கணும். இந்த மாதம் செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் செலவை குறைச்சா மட்டும்தான் வருமானத்தை ஈடுகட்ட முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. எங்களுக்கு வருஷ ஆரம்பமே இப்படி நெகட்டிவாக சொல்கிறீங்களே, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? ஆனால் நிறைய பேர் கேட்குறாங்க.
உங்களுக்கு நல்லது சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் சுச்சுவேஷன், கிரக நிலவரம் எப்படி இருக்குது? நீங்கள் உடனே சொல்லலாம், எங்களை பூஸ்ட் பண்ணுங்கள் சார் அப்படின்ட்டு. பூஸ்ட் பண்ணுறதுங்கிறது வந்து உங்களை ஏமாத்துகிற விஷயம். இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி ஏமாற்றக்கூடாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல நேரம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க, ப்ரைவேட் வேலையில் இருக்கிறவங்க, வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது நேரம் நல்லா இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிகிற மாதிரி வருதுங்க இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே, 21ஆம் தேதிக்கு மேலே. ஏன்னா செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு போயிட்டு வக்கரகதியாக 4ஆம் இடத்தை, 4ஆம் பார்வையை 2ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவு ஏற்படும். இந்த சண்டை சச்சரவு உங்கள் கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் டெம்பரவரியாக நீங்கள் ஒரு மாதமோ 2 மாதமோ உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிகிற மாதிரி சூழ்நிலை வருது. ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு, எங்களுக்கு திருமண வயதில் பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு திருமணம் ஆகுமா? இல்லை எனக்கே திருமண வயசு தான் ஆகுது சார், நான் திருமணம் பேச்சுவார்த்தை நடத்தலாமான்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தாது. இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இதுக்கு தனியாக ஸ்பெஷலாக பரிகாரம் சொல்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தோறும் திருமண வயதில் இருக்கும் சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று தாமரை புஷ்பத்தையோ இல்லை தாமரை மாலையையோ சாற்றி வழிபட்டுட்டு வரணும். எப்போ அப்படின்னா காத்தால 8லேருந்து 9 மணிக்குள்ளார இந்த தாமரை மாலையோ இல்லை தாமரை புஷ்பத்தை ஒன்றோ ரெண்டோ கொண்டு போயிட்டு பெருமாளுடைய பாதத்தில் அந்த பட்டர் சுவாமிகள்கிட்ட கொடுத்து அதை வைக்க சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் ஒரு சுறுசுறுப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இது வந்து திருமணமானவர்களும் பண்ணலாம். அதே சமயம் இந்த சிம்ம ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது படிக்கின்ற குழந்தைகளுக்கு மனசு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான மாதமாக இருக்கும். படிக்கிற விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் குடும்ப சுச்சுவேஷன் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. இதனால் எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா சார், குழந்தைங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானா பாதிப்புலாம் வராது. கொஞ்சம் 90 மார்க் வாங்குறவன் ஒரு 80 மார்க் வாங்குவான், கொஞ்சம் ஒரு 10% குறையும். அதனால் மனசை ஒருமுகப்படுத்தி படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. சரி சார், எங்களுக்கு குழந்தைங்களுக்கு இப்படி சொல்லிட்டீங்க, எங்கள் வியாபாரம் எப்படி இருக்கும் அதையாவது நல்லதாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரசாங்க வகையில் உதவிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதனால் எடுக்கக்கூடிய முயற்சியில் அரசாங்க உதவிகள் அல்லது அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளில் ஏதாவது டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ செலவுகள் குறைகின்ற மாதமாக இருக்கும்.
அதே சமயம் நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க, இல்லை பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு கௌரவ பாதிப்பு ஏற்படாது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லணும்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு பதவி உயர்வு அல்லது உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பொசிஷன் கொடுப்பாங்க. கௌரவ பதவின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணுறோம் சார், நீங்கள் தான் அதுக்கு கைடாக இருக்கணும், நீங்கள் தான் சேர்மனாக இருக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு பதவியை கொடுத்து ஒரு மரியாதையை கொடுத்து அமர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சரி சார், வயசானவங்க, இந்த சிம்மராசியில் பிறந்த வயசானவங்க, எங்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குது சார் அப்படின்னா ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. குரு பார்வை 4ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் இருக்கிறதுனால வியாதிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் இனி இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் அடுத்த ஒரு 4 மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கப்புறமும் இன்னும் நல்ல பலன்கள் தான் வருது. அதனால் கவலைப்பட வேண்டாம். வயோதிகர்கள் கவலைப்பட வேண்டாத மாதமாக இருக்கும். இந்த விவசாயிகள், இந்த ராசியில் சிம்ம ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் எங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள் பண்ணியிருக்கோம் சார், எங்களுக்கு வருமானம் அதுலேருந்து வரணும், அதை நாங்கள் விற்க முடியுமா, அதை நாங்கள் வந்து கைமாற்றி விட்டால் எங்களுக்கு பணம் வருமா, இல்லை அதில் ஏதாவது புதுசாக ஏதாவது விவசாயம் பண்ணலாமா, இல்லை ஏதாவது நான் வாங்கி போட்டிருக்கிற நிலத்தை விற்றா எனக்கு காசு வருமானு கேட்டால் தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு வருமானத்தையும் நிலம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் பண்ணும்பொழுது உண்மையை பேசணும். தப்பான வார்த்தைகளை பேசினீங்கன்னா உங்கள் வியாபாரத்தை படுக்க வச்சிருவார் சனி பகவான். உங்களுக்கு எதிரியே இப்போ சனி தான். அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் இந்த ஜனவரி மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 2, 3, 4, 5ஆம் தேதி மதியம் 2 மணி வரை. அதன் பிறகு 7ஆம் தேதிக்கு மேலே ஆரம்பிச்சதுன்னா 7ஆம் தேதி சாயந்தரத்துலேருந்து 8, 9, 10, 11, 12, 13, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், பெண் பார்க்கும் படலத்தை வச்சுக்கலாம். ஆனால் இதெல்லாமே ஒரு 50% 40% தான் சக்ஸஸ் கிடைக்கும். அதே சமயம் சந்திராஷ்டம நாட்கள் மனசுலையும் உங்களுடைய செயல்பாடுகளிலும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி 5 மதியம் 2 மணி 35 நிமிஷத்துலேருந்து ஜனவரி 7 மாலை 5 மணி 50 நிமிடம் வரை மனக்குழப்பத்தையும் மனக்லேசத்தையும் உண்டு பண்ணக்கூடிய நாட்கள். அன்னைக்கு எங்கேயாவது வண்டியில் போகும்பொழுது நிதானமாக போங்க. அவசரப்பட்டு ஓட்டிட்டு அடுத்தவங்க கூட சண்டை போட்டு போலீஸ் கேஸுன்னு ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்கள் ஆரோக்கியத்தையும் அந்த நாட்களில் பார்த்துக்கணும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான சிம்மராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எத்தத்தின்னா எங்களுக்கு பித்தம் தெளியும்னு கேள்வி வரும்ல.
ஏதாவது பண்ணுங்க சார், எங்களுக்கு நிம்மதி வரணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரமே வந்து குலதெய்வ வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் காராம் பசுமாடு, கருப்பு பசுமாடு, ஃபுல்லாக காராம் பசுமாடு, அதாவது காங்கேயம் பசு இல்லாட்டி காங்கிரிச் இல்லாட்டி ராத்தி, இந்த மாதிரி இந்தியன் வகை, இந்தியன் பிரீட்ஸ்னு, நேட்டிவ் பிரீட்ஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், நாட்டு பசுமாடுகள். இதெல்லாம் நம்ம இந்தியாவில் வளரக்கூடிய நாட்டு பசுமாடுகள் நிறைய இடத்துல இருக்குது. அந்த பசுமாடுகளில் குறிப்பிட்ட இனத்தில் மட்டும், அதாவது காராம்பசு வந்து குறிப்பிட்ட இனத்தில் மட்டும்தான் கருப்பாக இருக்கும். அதாவது காங்கேயம் பசுமாடு அதில் கருப்பாக இருக்கும், காங்கிரேஜில் கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி வகை மாடுகளில் இந்த காராம்பசு மாட்டுக்கு நீங்கள் கொண்டு போயிட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் அகத்திக்கீரை கொடுக்கறதுக்கு பதிலாக அகத்திக்கீரையும் கொடுக்கணும், கூடவே செவ்வாழை பழத்தையும் கொடுத்து வாருங்கள். உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும், கர்ம வினைகள் அகலும்.